வணக்கம். உங்களோடு உறவாடுவதிலே மகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் நல்ல மனம் குழு சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் எல்லா காலமும் வளமுடன் வாழ்வதற்குரிய நேர்த்தியையும் நீங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டால் வாழ்க்கையை தேடி. வாழ்க்கை எங்கே இருக்கிறது? ஏதோ ஒரு இலக்கிலே, ஏதோ ஒரு இடத்திலே இருக்கிறது என்பதற்காக உலகம் முழுக்கும் வாழ்க்கை தேடி அலையும் மாபெரும் மனித கூட்டத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்நிலை தடங்கள் எதற்காக நமக்குள் ஒரு புதிய புதிய தோற்றத்தை தந்து கொண்டிருக்கிறது? ஆனாலும் கூட மன அமைதிக்காக பல தியானங்கள், மன அமைதிக்காக பல ஆலயங்கள், மன அமைதிக்காக பல தலங்கள், மன அமைதிக்காக மாத்திரைகள், மருந்துகள், மன அமைதிக்காக தாம் பிறரை சார்ந்திருப்பது என்று பல்வேறு தருணங்களில் தங்கள் வாழ்க்கையை மன அமைதி, மன அமைதி, மகிழ்ச்சி என்பதற்காக தொடர்ந்து தேடிக்கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் மனித திரள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி என்பதும் மன அமைதி என்பதும் ஏதோ ஒரு இடத்திலே புதைந்திருக்கின்ற, ஏதோ ஒரு இடத்திலே ஆழ அழுமிந்து கிடக்கின்ற ஒரு ஆற்றல் அல்ல. மன அமைதி என்பது ஒரு சிறந்த, சிறப்பான, ஆற்றல் வாய்ந்த, திறன் வாய்ந்த, நமக்குள் புதைந்துள்ள ஒரு பேரின்ப ஊற்று. இதை வெளியிலிருந்து நாம் எங்கேயும் தேடி கண்டடைய முடியாது. நாம் பொருட்களை பணம் கொடுத்து பெற்றுவிட முடியாது. ஆனால் நாம் மன அமைதியை எந்த ஒரு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் மன அமைதி என்பது நமக்குள் தான் இருக்கும். மன அமைதி என்பதும் மன நிறைவு என்பதும் நமக்குள் இருக்கும் ஒரு ஆற்றல், நமக்குள் இருக்கும் ஒரு திறன். இதை மறந்து சிலர் மன அமைதிக்காக தேடிக்கொண்டிருக்கின்றோம். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டால் ஒரே கவலையாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை எப்படி என்று கேட்டால் நீங்கள் வெளியே சொல்கிறீர்கள், நான் வெளியே சொல்வது கிடையாது என்று தீர்க்கமாக ஒரு பதில் வரும். உங்களுக்கு பிரச்சனை அதிகமாமே என்று சொன்னால், ஆமாம், உலகத்தில் யார்தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற கோட்பாட்டு தத்துவத்தை பொதுவாக இந்த மாந்தகுலத்திலே பேசுவதை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது என்று சொல்கிறார்கள். பிரச்சனைதான் மனித வாழ்வினுடைய அஸ்திவாரம் என்பதை போன்ற ஒரு நிலை பொதுவாக இந்த மாந்த சமூகத்திலே செதுக்கப்பட்டு விட்டது. ஒருவரை பார்த்து என்ன நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டால் அவர் கூறும் பதில், என்ன நலமாயிருந்து என்னத்தை ஆகப் போகிறது? இப்படி கேட்கும்போது இவரும் நலமாக இல்லை, நலமாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவரையும் அவர் ஏறக்குறைய இவருடைய நலத்திற்கு அழைத்துச் சென்று வந்து விடுகிறார்.
இந்த நிலை எப்படி இருக்கிறது? மாந்த வாழ்வு என்பது மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொண்டதாக இருப்பதற்கும், இந்த பூமியிலே நாம் பிறப்பது மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொண்டவராய் வாழ்வதற்காகத்தானே. ஆனால் மகிழ்ச்சி ஏன் நம்மை விட்டு தூர ஓடிக்கொண்டே இருக்கிறது? மகிழ்ச்சி ஏன் நாம் ஒவ்வொரு நாளும் அடைவதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம்? ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சிக்காக மனநிறைவுக்காக நாம் தேடி அலையும் இடங்கள் எத்தனை எத்தனை. சிந்தித்து பார்க்கும்பொழுது மனம் வேதனை மனவலி கூடிக்கொண்டிருக்கின்றது. இன்று முகத்திலே புதிய புதிய இந்த முகப்பசைகளை பூசிக்கொண்டு, புதிது புதியதாக ஆடைகளை உடுத்திக் கொண்டு, நிறைய நகைகளை மாட்டிக்கொண்டு நடந்து கொள்பவர் கொண்டிருப்பவர்களை பார்க்கின்றோம். அதே போன்று புத்தாடைகளை அணிந்து கொண்டு புத்தம் புதிய காலணியில் அணிந்து கொண்டு நடந்து செல்வர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். முகத்தோற்றத்தை பார்க்கும் பொழுது ஏதோ வலிமை மிக்கவர்களைப் போல தோற்றம் அளிக்கலாம். அவர்களை நிறுத்தி ஆழ்ந்து விசாரித்தோம் என்றால் அவர் மனவலியோடு வாழ்ந்து கொண்டிருப்பார். அந்த மனவலியில் இருந்து அவரால் விடுதலை பெற முடியவில்லை. மனவலியை தீர்ப்பதற்கான ஆற்றல் அவரிடம் இல்லை. ஆனால் அதை மறைப்பதற்காக ஆடைகளை பயன்படுத்துகிறார். அதை மறைப்பதற்காக அவர் நகைகளை பயன்படுத்துகின்றார். அதை மறைப்பதற்காக அவர் சிரிக்கிறார். அந்த சிரிப்பிலே போலித்தனம் புதைந்து கிடக்கின்றது. சிரிப்பு மகிழ்ச்சியினுடைய ஒரு வரப்பிரசாதம். சிரிப்பு நீ மகிழ்ச்சியாக இருப்ப இருக்கிறாய் என்பதற்கான அடையாளம். ஆனால் சிரிப்பை தொலைத்த மக்கள் வெறும் தோற்றத்திற்காக, வெறும் நடிப்பிற்காக சிரித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் நாம் ஒவ்வொரு நிலையிலும் இதை மீண்டு எழுவது எப்படி என்பது புரியவில்லை. ஐயோ, என்னால் முடியவில்லையே, எனக்கு என்ன என்ன செய்வதென்று தெரியவில்லையே, நான் கவலையோடு இருக்கிறேன், நான் கண்ணீரோடு இருக்கிறேன், நான் இந்த துயரத்திலிருந்து எப்படி விடுதலை பெறப்போகிறேன் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் மாந்தகுலத்திலே நாம் இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக, மாந்தத்தில் இருக்கும் அந்த மனவலியை போக்க வேண்டும் என்பதற்காக நல்ல மனம் குழு திட்டமிட்டு செயலாற்றத் தொடங்கியதின் அடையாளமாக தான் இந்த இணையதளத்திலே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே நாம் பார்க்கும்போது இந்த மன அமைதியும் மகிழ்ச்சியும் ஏதோ வெளியிலே கொட்டி கிடக்கும் சரக்கு என்று நாம் எண்ணிவிடக் கூடாது. அது நமக்குள் புதைந்திருக்கின்ற ஒரு இன்ப ஊற்று என்பதை அடையாளப்படுத்துவதற்காக ஏராளமான கதைகள் இருக்கின்றன. ஜப்பானில் ஒரு புத்த விகார் இருந்தது. அங்கே வயதான ஒரு பௌத்த குரு தங்கியிருக்கின்றார். ஒரு நாள் இரவு கடுமையான குளிர். அவரால் குளிர் தாங்க முடியவில்லை. சுற்றும் முற்றும் பார்த்தார். மரத்திலே செய்து வைத்திருந்த புத்த சிற்பம் அங்கே நிறைய அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒன்றை எடுத்து அதற்கு தீ மூட்டி அந்த நெருப்பிலே அவர் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார். மரச்சிற்பம் தீ வைத்ததும் படபடவென வெடித்து சிதற ஆரம்பித்தது. அந்த சத்தத்தை கேட்டதும் அந்த விகாரையின் குருக்கள் வெளியே ஓடி வந்தார். இவர் ஆனந்தமாக குளிர் காய்ந்து கொண்டிருந்தார். அவரால் பொறுத்து கொண்டிருக்க முடியவில்லை. தெருவிலே திரிந்து கொண்டிருந்த அந்த பெரியவரை அவர்தான் இங்கே தங்க அனுமதித்தவர். இவர் இப்படி செய்கிறாரே என்ற கோபம் அவருக்குள் பொங்கி எழுந்தது. அவரை என்ன நினைத்துக் கொண்டு இப்படி செய்கிறாய் என்பதை போன்று அவர் மீது தம்முடைய பார்வையை வீசினார்.
அவரை கோபமாக பார்த்தார். அவர் மிக அமைதியாக, ஏன் என்னை அப்படி பார்க்கிறீர்கள்? வாருங்கள், நீங்களும் அமர்ந்து குளிர்காயுங்கள் என்று சொல்கின்றார். அப்படி சொன்னவுடன் அந்த புத்தவிகாரி தலைவருக்கு கோபம் மேலோங்கி எழுகிறது. அவர், நீர் எங்கள் கடவுளை எரித்து விட்டீர் என்று சத்தம் போடுகிறார். அப்படியா என்று கேட்டுக்கொண்டே அவர் அங்கே எரிந்த சாம்பலில் இருந்து கிளறி பார்க்கிறார். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று மீண்டும் ஒரு கடுமையான சத்தம். நான் எலும்புகளை தேடுகிறேன் என்று இவர் அமைதியாக பதில் உரைக்கிறார். நீங்கள் என்ன பைத்தியமா? இது ஒரு மரச்சிற்பம், இதுல எலும்புகள் கிடையாது என்று அவர் மேலும் கோபமாக சத்தமிடுகிறார். அவருக்கு கோபம் என்ன செய்வதென்று புரியவில்லை. உடனே வெளியே போங்கள் என்று கத்தி அந்த முதியவரை வெளியே தள்ளி கதவை சாத்தி விடுகிறார். மறுநாள் காலை கதவை திறந்து பார்த்தால் அந்த வயதான முதியவர் ஒரு மைல்கல் மேல் சில காட்டுப்பூக்களை வைத்து புத்தம் சரணம் கச்சாமி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவருக்கு சந்தேகமாக போய்விட்டது. என்ன இந்த மனிதர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இவர் கிட்டே போய் கேட்கிறார், என்ன என்ன செய்கிறீர்கள்? இது என்னுடைய காலை பிரார்த்தனை என்று அந்த முதியவர் அமைதியாக பதில் உரைக்கிறார். நிச்சயமாக நீங்கள் ஒரு பைத்தியமாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் அது ஒரு மைல்கல் என்று சொல்கிறார். அந்த பெரியவர் சொன்னார், நீங்கள் ஒரு மரத்தை புத்தராக்கும் போது நான் ஏன் ஒரு மைல்கல்லை புத்தராக்க கூடாது? நான் புத்தரை எரிக்கலாம், ஏனென்றால் அவரை நான் நேசிக்கிறேன். அந்த சிற்பம் மரத்தால் ஆனது, எனக்கு அது நன்றாக தெரியும். ஒரு மைல்கல்லை நான் தொழலாம், ஏனென்றால் அது எனது பூக்களை தாங்குகிறது. நான் இந்த மைல்குள்ளே மைல்கல்லுக்குள்ளே மறைந்திருக்கின்ற புத்தரை பார்க்கின்றேன். யாராவது ஒரு சிற்பி இதை சிலையாக்கினால் நீங்கள் புத்தரை பார்ப்பீர்கள். அன்றைக்கு குளிர் மிக கடுமையாக இருந்தது. நான் எனக்குள் இருக்கும் புத்தரை பாதுகாக்க வேண்டும். உள்ளே இருக்கிற புத்தரை காப்பாற்றுவதற்காக வெளியே உள்ள புத்தரை எரிக்கலாம், இது தவறில்லை. இது அவருடைய போதனையில் கூட இருக்கிறதே என்று சொல்கின்றார். ஆம், புத்தர் சொல்கிறார், உன்னுள் ஜோதியாக இரு என்பது அவருடைய போதனை. என் புத்தர் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த மரச்சிற்பங்கள் வெயில் மழையில் உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது. அதனால்தான் நான் அப்படி செய்தேன் என்று சொல்கிறார். நாம் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? ஒரு மரபுத்தரை எரித்ததற்காக உயிருள்ள புத்தரை வெளியே தள்ளி கதவை சாத்துகிறோம். அந்த பெரியவர் உண்மையான பக்தி என்பது உனக்குள் ஜோதியாக இரு என்று புத்தர் சொன்ன போதனைகளில் இருந்து அவர் மூழ்கி எழுகிறார். சில பேர் இந்த உண்மையான நிலையை கண்டறியாமல் அவர்கள் அவர்களையே எரித்துக் கொண்டு, அவருக்குள் இருக்கும் உணர்வுகளை எரித்துக் கொண்டு வெளியே ஒரு வாழ்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன செய்யலாம் என்று யோசிப்பது கிடையாது. தனக்குள் இருக்கும் ஆற்றலை அவர்கள் புறந்தள்ளுகிறார்கள். ஆனால் வெளியே இருக்கும் ஆற்றலுக்காக தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் இப்படி நாம் ஒருவரை இருவரை அல்ல, பல்வேறு நபர்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். முகங்களில் பார்த்தால் கவலை ரவி. பேருந்தில் அவர்கள் செல்வார்கள். பேருந்தில் பயணிக்கும் பொழுது பேருந்து பயணம் என்பது எங்கே செல்கிறது என்பதை குறித்து அவர்களுக்கு கவலை கிடையாது. அந்த நிறுத்தம் வரும் வரை அவருடைய எண்ணங்கள் ஏதேதோ எதேதிலேயோ மூழ்கி இருக்கும். இது என்ன, அது என்ன, இது எப்படி இருக்கும், அது எப்படி இருக்கும் என்பதிலேயே அவருடைய காலங்கள் கழிகிறது. வாழ்க்கை என்பது எதில் தொடங்குகிறது, எதில் நிறைவடைகிறது என்பது பல பேருக்கு புரிவதே கிடையாது. வாழ்க்கை என்பது ஏதோ ஒன்றில் புதைந்திருக்கிறது என்பதற்காக புறக்காரணங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு, தன் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன செய்யலாம் என்று ஆசைப்பட்டு அவருடைய தோழர்களிடம் ஆலோசனை கேட்கிறான். அவருடைய தோழர்கள் சொல்லுகிறார்கள், மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரே காரணம் பணம்தான். நீ கூடுதலாக பணத்தை சம்பாதித்தால் மிக மகிழ்ச்சியாக வாழலாம் என்று பதில் உரைக்கிறார்கள். மகிழ்ச்சியை தேடி அவன் என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தவருக்கு பணம் கிடைத்தால் மகிழ்ச்சி கிடைக்கும் என்ற போதனை மகிழ்ச்சியை தருகிறது. பணத்தை தேடி அலைகிறான். பணத்தை முடிந்த மட்டும் சம்பாதிக்கிறான். முடிந்த மட்டும் சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்கின்றான். மிக நிறைவான அளவிற்கு பணத்தை சம்பாதித்து விடுகிறான். பணம் சம்பாதித்த பிறகு அவனுக்குள் மகிழ்ச்சி இல்லை, அவனுக்குள் மனநிறைவு இல்லை, அவனுக்குள் அந்த சந்தோஷம் இல்லை. அவன் மீண்டும் போய் கேட்கிறான், நீங்கள் பணம் கிடைத்தால் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றல்லவா சொன்னீர்கள், ஆனால் என்ன நிகழ்ந்தது? பணம் கிடைத்தது, ஆனால் மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லுகிறான். அவருடைய நண்பர்கள் மேலும் ஆலோசனை சொல்கிறார்கள், பணம் கிடைத்தால் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொன்னோம், இப்போது சொல்லுகின்றோம் பணத்தை செலவு செய்து பார், மகிழ்ச்சி கிடைக்கும் என்று. அவன் சேர்த்து வைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் புறப்படுகிறான். எந்த இடங்களெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய இடம் என்று உலகத்தின் வரைபடங்களில் இருக்கிறதோ அந்த வரைபடங்களெல்லாம் தேடி அலைகிறான். எங்கெல்லாம் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று அவனுக்கு சொல்லப்பட்டதோ அங்கெல்லாம் போகின்றான். மது அருந்துகிறான், போதை ஈற்றி மகிழ்ச்சி இருக்கிறான், அதை தேடுகிறான். உணவு விடுதிகளில் புகுந்து உணவு விடுதிகளின் பலச்சுவை உணவுகளை உண்டு மகிழ்கிறான். ஆனால் அவனுக்கு மகிழ்ச்சி இல்லை. புத்தாடைகளை, புதிய புதிய ஆடைகளை அணிந்து நடக்கிறான், அப்போதும் மகிழ்ச்சி இல்லை. சரி, திருமணம் செய்து கொண்டால் மகிழ்ச்சி கிட்டும் என்று திருமண வாழ்க்கைக்கு தன்னை உட்படுத்திக் கொண்டு குடும்பம் நடத்துகிறான். இருந்தாலும் அவன் என்ன எதிர்பார்த்தானோ அந்த மகிழ்ச்சி அவனுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால் மகிழ்ச்சி என்பது எங்கே தான் இருக்கிறது, அந்த ரகசியத்தை அவனால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. கடைசியாக ஒரு பெரியவரிடம் சென்று யோசனை கேட்கிறான். ஐயா, நான் மகிழ்ச்சிக்காக அலைந்து கொண்டிருந்தேன். என் நண்பரிடம் கேட்டேன். அவர்கள் சொன்ன காரணங்களை எல்லாம் நான் கண்டுபிடித்து நிறைவு கண்ட பிறகும் எனக்குள் மகிழ்ச்சி இல்லையே, என்ன செய்யலாம் என்று. பெரியவர் சொன்னார், சரி, உனக்கு இல்லறத்திலே மகிழ்ச்சி இல்லை, அதனால் நீ துறவரத்திலே கிடைக்க வாய்ப்பிருக்கிறது, துறவரம் போ என்று சொல்லுகின்றார். அதையும் சரி, முயற்சி செய்து பார்ப்போமே என்று முடிவு செய்த அவன், துறவரம் என்றால் என்ன? அனைத்தையும் துறப்பது. அனைத்தையும் துறந்து விட்டு அவன் போவதற்கு தயாராகி விடுகிறான்.
வீட்டில் இருந்த நகை, பணம், பொருட்கள் அனைத்தையும் ஒரு மூட்டையாக கட்டிக்கொண்டு ஒரு யோகியை தேடி போகிறான். அந்த யோகி தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய காலடியிலே அவன் கொண்டு சென்ற பொருட்களை வைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றார். அவர் கண்களை திறந்து பார்க்கிறார். என்ன என்று கேட்கிறார். ஐயா, இதெல்லாம் எனக்கு இனிமேல் தேவையில்லை. சரி, அப்படியா, உனக்கு என்ன தேவை என்று கேட்கிறார். அவன் சொல்லுகிறான், எனக்கு மகிழ்ச்சி தேவை, மன அமைதி தேவை, நான் எப்போதும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்கின்றான். அந்த யோகி தன் காலடியில் இருந்த மூட்டையை பிரித்து பார்க்கிறார். உள்ளே தங்கம், வைரம், நகை, பணம் என்று ஏராளமாக கொட்டி கிடக்கிறது. அவ்வளவுதான். அவசரமாக அதை சுருட்டி ஒரு மூட்டையாக்கி கொண்டு அவர் தலையிலே வைத்துக் கொண்டு ஒரே ஓட்டமாக ஓடுகிறார். இவனுக்கு அதிர்ச்சி. அடடா, நாம் ஏமாந்து விட்டோமோ, இந்த சாமியார் இதை கொண்டு போய்விடுவாரோ என்ற அச்சத்திலே, அந்த அச்ச கலக்கத்திலே அவனுக்கு ஆத்திரம் மேலோங்குகிறது. உடனடியாக அந்த சாமியாரை நோக்கி துரத்தி கொண்டு அவன் ஓடுகிறான். அவன் ஓட, சாமியார் ஓட, சாமியார் ஓட, அவன் ஓட என்று இருவரும் ஓடி சந்து பொந்துகளெல்லாம் துரத்தப்பட்டு இறுதியாக வந்த இடத்திலேயே, எங்கிருந்து சென்றார்களோ அந்த இடத்திலேயே சாமியார் வந்து நிற்கின்றார். இவனும் மூச்சு இறைக்க இறைக்க வந்து நின்று அந்த இடத்திலே அவரை பார்க்கின்றார். அவர் சொல்லியிருக்கிறார், சொன்னார், என்ன, நான் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடிவிடுவேன் என்று நினைத்தாயா என்று கேட்கிறார். உன்னுடைய நீ கைவிட்டு போன தங்கமும் வைரமும் உன்னிடமிருந்து நான் பறித்துச் சென்று விடுவேன் என்று நினைத்தாயா என்று சொல்கின்றார். அவன் பார்க்கிறான். அவனிடம் அந்த மூட்டையை கொடுக்கிறார். அவனுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அப்பாடா, நம்மிடமிருந்து பறிபோன அந்த தங்கமும் வைரமும் நம்மிடம் கிடைத்து விட்டது என்று ஏகப்பட்ட மகிழ்ச்சி அவன் முகங்களிலே. மறுபடியும் அந்த சாமியார் சொல்கிறார், தம்பி, நீங்க இங்கே வருவதற்கு முன்னால் இந்த நகை, பணம், வைரம் உன்னிடம் தானே இருந்தது. ஆனால் உனக்கு அப்போது மகிழ்ச்சி இல்லை. இப்போதும் அது உன்னிடம்தான் இருக்கிறது. அதே தங்கமும் வைரமும் தான். ஆனால் உனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. இதிலிருந்து உனக்கு என்ன தெரிகிறது? மகிழ்ச்சி என்பது வெளியிலே எங்குமே கிடையாது. அது உள்ளே இருக்கின்றது. அது நம் மனதிலே இருக்கின்றது. இதை நன்றாக புரிந்து கொள் என்று சொல்கின்றார். தங்கத்தையும் வைரத்தையும் முட்டை கட்டி தலையில் வைத்துக் கொண்டு அலைந்த அவன் தலைக்கால் புரியாமல் மகிழ்ச்சியோடு புறப்படுகிறார். ஆகவே நாம் மகிழ்ச்சிக்காக அடுத்தவர்களை சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. மகிழ்ச்சி என்பது நமக்குள் புதைந்துள்ள ஒரு இன்ப அதிர்வு, நமக்குள் புதைந்துள்ள ஒரு சிறப்பு. அந்த மகிழ்ச்சியை நமக்குள் இருந்து நாம் எடுத்து பருகி எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். கவலைகளை துரத்தி அடிப்போம், கண்ணீரை விரட்டி அடிப்போம், மனநிறைவை நாம் கொண்டாடுவோம்.